Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் கோழி சந்தையில பாத்தீங்கன்னா அதிகமா நாய்க்குட்டி விற்பனை கொண்டு வரல. இருந்தாலும் ஒரு அளவுக்கு நாய்க்குட்டிகளை கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரு மாச குட்டி அந்த மாதிரி லேப் அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு அற்புதமான நாய்க்குட்டிகளை இங்க விற்பனைக்கு வருது. கொஞ்ச நாளா வரல. இன்னைக்கு மழைங்கிறதுனால அதிகமா கொண்டு வரல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோம்பை கொண்டு வந்திருக்காங்க. வாங்க அதை வீடியோ எடுப்போம். பாத்தீங்கன்னா கோம்பை. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
ஏன் ஒரு 2 வாரமா வரலீங்க?
அண்ணா கொஞ்சம் செட்டு புதுசா வேலை செஞ்சுட்டு இருக்குதுங்க. புதுசா வேற ஒரு பண்ண போறோம், நான் வர முடியல.
இது கோம்பை தாங்களா?
அண்ணா, இது ஒரிஜினல் கோம்பைங்கண்ணா.
எப்படி சொல்றீங்க எனக்கு?
கோம்பைங்கன்னா பாத்தீங்கன்னா 5 அம்சம் இருக்கணுங்க. இந்த மாஸ்க்குங்க, இந்த முதுகு கோடு பாத்தீங்கன்னா வால் வரைக்கும், இந்த வாய் கருப்பு இருக்கணுங்கண்ணா.
அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வாய் கருப்பு, இந்த கண்ணு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கருப்பு வருங்க. இந்த முதுகுல இருந்து வால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் லைனிங் வரும்.
ஓகே ஓகே.
இந்த நகம் பார்த்தீங்கன்னா கருப்பு வருங்க.
நகமே கருப்பா வருவாங்களா?
ஆமா, இந்த மாதிரி 5 அம்சம் இருக்குதுங்க.
சரிங்க.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் நம்ம இடத்துல இருக்கு, நம்மகிட்ட பிரீட் ஆனதுதான்.
உங்ககிட்டயே பிரீட் ஆகலாம்.
ஆமா, பண்ணையில் இருக்கு.
பார்த்து கூட பேரண்ட்ஸை பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
பார்த்து அப்பா அம்மா பார்த்து கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, கோம்பைனா எந்த ஊர்ல அதிகமா ஃபேமஸ்?
ஆனா இது குழம்பு பாத்தீங்கன்னா நமக்கு தேனி தாங்க அதிகமா இது பண்றது.
சரி சரிங்க.
நம்ம இங்க ஒரு 5-6 வருஷம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
5-6 வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க.
நம்மகிட்ட ஒரு 16 நாய் ஃபீமேல் இருக்குங்க.
சரி, 15 நாள் இருக்கா?
15 நாய் ஃபீமேல் இருக்கு.
15 நாள் ஃபீமேல் மட்டுமே இருக்கு.
மேல் மட்டும் 4 மேல் இருக்குங்க.
கிராஸ் ஆயிரம் வாய்ப்பு இருக்கா?
கிராஸ் ஆகிறது வாய்ப்பு இல்லைங்க. எல்லாமே அதுல நம்ம லைனேஜ் மாத்தி தான் மேட்ச் பண்ணுவோம்.
ஓ சரி சரிங்க.
ஒரே லைன்லேயே கூட்டி கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஜோடி கேட்கறாங்கன்னா வேற ஆண் நாயோட பப்பியும் இன்னொரு லைன்ல இருக்கிற ஃபீமேல் தான் எடுத்து கொடுப்போம். இது ஃபீமேலுங்க. இதே பாத்தீங்கன்னா இது 40 நாள் ஆன ஃபீமேலுங்க. இது ஒரு மாசம் ஆச்சுங்க.
ஒரு மாசம்
ஒரு மாசம் ஆச்சு. செரலாக்கு பால் எல்லாமே சாப்பிட்றான். இது மேலுங்க.
இது மேல இதுக்கு அந்த மாதிரி போர்டு வந்துருக்குங்களா?
மேல். ஆமாங்க.
சரி, என்ன ரேட்டு வருங்க?
நான் ஆண் குட்டி 6 ரூபா வருதுங்கண்ணா. பெண் குட்டி 5000 ரூபா வருது.
குட்டி 6 1000 ரூபாய் டிஃபரன்ஸ்.
6000 ரூபா, பெண் குட்டி 5000 ரூபா. 1000 ரூபா டிஃபரன்ஸ்.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க?
இது வந்து 32 நாள் ஆச்சுங்க கரெக்டா.
32 நாள் ஆச்சு.
ஆமா, அது வந்து 40 நாள் ஆச்சுங்க.
40 நாள். ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
ஆமா, நான் ஒரு 500 ரூபா அனுசரிச்சு பண்ணி தரலாங்க.
500 ரூபா அனுசரிச்சு அவ்வளவுதான் தர முடியுங்களா?
ஆமா ஆமா, ஏன்னா நம்ம கேரண்டியோட ஒரிஜினல் கேரண்டியோட கொடுக்குறோம்.
சந்தைக்கு வர்றவங்க கொஞ்சம் கம்மியான ரேட்டு தான் வராங்க.
ஆமா, இது கோம்பை பப்பி பார்த்தீங்கன்னா நம்மள 7 பேர் 7,000 8,000 10,000 வித்துட்டு இருக்காங்க.
அப்படிங்களா?
நம்மளாம் 5 ரூபா 6 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அது கேரண்டியோட கொடுக்குறோம். நாய்க்கு வந்து ஏதாவது குவாலிட்டி ப்ராப்ளம், நாய் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் மாத்தியே கொடுக்குறோம். 3 மாசத்துக்கு கேரண்டியே கொடுக்குறாங்க.
3 மாசம் கேரண்டியே கொடுக்குறீங்க.
அதாவது நம்ம வேக்சின் பண்ணிட்டாங்கன்னா சரிங்க. இதோட குவாலிட்டிக்கு வந்து நம்ம கேரண்டி.
கேரண்டி
ஒரிஜினல் பிரீடு நீங்க எந்த தமிழ்நாடு எந்த டாக்டர் வேணாலும் செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணி வாங்கிக்கலாம்.
சர்டிபிகேட் வேணாலும் போட்டுக்கலாம் நம்ம பிரீடுக்கு.
சூப்பர் சூப்பர் சொல்லிட்டீங்க.
சரிங்களா?
சரி, ஃபைனலா என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆமா. ஆனா ஆண் குட்டி 6 ரூபானா 5 500.
அது இல்ல, இன்னும் கம்மியானுங்க.
இல்ல, இன்னும் கம்மி பண்ண முடியாது.
அது கம்மியா
5 500 பண்ணலாங்கன்னா ஃபீமேல் 5 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம். ஆமா.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
நான் வேலன் பெட்ஸ் ஃபார்ம் கௌதம் திருப்பூருங்க. 9944640506.
பர்ஸ் டைம் கூட குட்டி கிடைக்குங்க?
அண்ணா மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கிடைக்குங்க பப்பி. கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட மட்டும் பீட் பண்றது இல்லைங்க, நம்ம கஸ்டமர்கிட்டே கொடுத்து பீட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்படியா?
இப்போ நம்ம ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபீமேல் கொடுத்து வச்சுக்கிறோம், நாங்களும் மேல் மேட் பண்ணி கொடுப்போம்.
எந்த மாதிரி டைம்ல எந்த மாதிரி குட்டிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும்?
அப்படிங்கும்போது அண்ணா ராஜபாளையம் கோமை ராஜபாளையம் மேட் பண்ணி வச்சிருக்கிறேன். ராஜபாளையம் அடுத்த மாசம் குட்டி இறங்குங்க.
ஓகே,
சிரிபார பப்பி இருக்கு. அது மாதிரி உங்களுக்கு எப்படி மாத்தி மாத்தி குட்டி வந்துட்டு தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம கஸ்டமர் வர்றவங்க நீங்க கிராஸ் எல்லாம் கொடுக்காம ஒரிஜினலா நீங்க கொடுங்க. ஏன்னா நம்ம வீடியோ போட்டு நிறைய பேர் குன்னத்தூர் வந்துட்டு இருக்காங்க.
நம்ம 20 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கிறேங்க. கேரண்டியோட யாருமே பண்ண மாட்டாங்க. இப்ப கோம்பையே பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷமா ஃபுல்லா நிறைய கோம்பை பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா பேரும் பண்றோம், கோம்பை அதிகமா பண்றோம்.
ஆனா நிறைய பேர் கோம்பை விரும்புறாங்க.
இதுக்கு வந்து ஆமாங்க, நம்ம வந்து நேரில் வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகே ஓகே ஓகே
தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்றோம். எந்த ஊருக்கு வேணாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
லேப் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு. இந்த ஆப்பிள் கேட்டோட இருக்கு பாருங்க. இதுதான் ஒரிஜினல் லேப் அப்படிம்பாங்க பாருங்க. இந்த ஆப்பிள் கேட்டுப்பாங்க. இது கொண்டு வந்திருக்காங்க. அண்ணன் கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அண்ணா போன வாரம் வந்துருந்தீங்க.
ஆமாங்க.
எத்தனை போன வாரம் 4 குட்டி கொண்டு வந்துருக்கீங்களா?
4 கொண்டு வந்தாங்க.
இப்போ 2 தான் இருக்கு. 2 சேர்த்து தானே?
ரெண்டு. ஆமாங்க.
Okay okay. அப்படியே பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த கால்லாம் அப்படியே நல்லா ஹெவியா இருக்கு அப்படி சொல்லி தான் வாங்கலாம். Okay okay. ஆனா எத்தனை நாள் குட்டினா?
45 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு.
45 நாள் ஆச்சு. என்ன ரேட் வருதுண்ணா?
இப்போ 6 ரூபா சொன்னாங்க ஃபீமேல்.
6 ரூபா சொல்லிருக்கீங்க.
ஆமாங்க.
40 நாள் 5 நாள் குட்டிக்கு எந்த மாதிரி உணவுலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ நாங்கள் பால், தயிர், பெடிகிரி அவ்வளோதாங்க.
பால், தயிர், பெருக்கி அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
தயிர், பெடிகிரி.
சரி சரி. இப்போ ஃபைனலா என்ன ரேட்னா வரும்?
என்ன ஒரு 5.5 கொடுக்கலாங்க.
5.5 கொடுக்கலாம். இது மேல ஃபீமேலாண்ணா?
ஃபீமேலுங்க.
ஃபீமேல் தான். ஓகே ஓகே.
ஃபீமேல் மட்டும்
வருஷத்துக்கு எத்தனை டைம் கூட நாய்க்குட்டி கிடைக்கும்?
2 ட்ரிப் கிடைக்குங்க.
2 டைம் கிடைக்கும்.
2 ட்ரிப்.
லேப் ஒரிஜினல் ஒரிஜினல் தான் நீங்க மேட் பண்ணுவீங்க.
ஆமாங்க, ஒரிஜினல். ஆமாங்க.
Okay okay. வருஷத்துக்கு 2 டைம் கிடைக்கும். 2 டைம் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
2 டைம் கிடைக்கும். ஆமாங்க ஆமாங்க.
எவ்வளவு குட்டி நான் போடுச்சேன்?
இப்போ 8 குட்டி போட்டுச்சுங்க.
8 குட்டி. எவ்வளவு மேல எவ்வளவு ஃபீமேல்?
8 போட்டு 4 மேல் 4 ஃபீமேலுங்க.
4 மேல் 4 ஃபீமேல்.
4 ஃபீமேல்.
என்ன ரேட்டுக்குள்ள போச்சுண்ணா?
இப்போ மேலெல்லாம் 7ன்னு கொடுத்துட்டேங்க.
ஃபீமேல் உங்க ஃபீமேல் மட்டும் தான் வச்சிருக்கீங்க.
ஃபீமேல் மட்டும்தான் வச்சிருக்கேங்க. ஆமாங்க.
பாத்தீங்கன்னா ஃபீமேல் வேணுங்கிற இவரோட கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு அற்புதமான ஒரிஜினல் லாபங்களா வருகை. நான் ஓகே. ஆனா உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லிருக்கேன்.
9943361544 கான்டாக்ட் பண்ணலாங்க.
ஓகே, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். சரி, எந்த மாதிரி டைம்ல உங்களுக்கு கூப்பிடலாம்?
கூப்பிடலாங்க, எப்போ கூப்பிடலாங்க, கூப்பிடலாம்.
எப்ப வேணா கூப்பிடலாம். ஓகே சரி. ஆனா இப்ப லேப் வாங்கிட்டு போறாங்களா, அதுக்கு எந்த மாதிரி உணவு கொடுத்தா நல்லா குதிரிக்கா வளருங்க?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொடுக்குறாங்க. பால், தயிர், பெடிகிரி அவ்வளோதான் நாங்கள் கொடுக்குறோம்.
சரி சரி, அந்த மாதிரி கொடுத்தாலும் ரொம்ப நன்றிண்ணா.
ஆமாங்க.
உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல கொடுக்குறோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகேங்க.
ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
தான் இருக்குது.
பொம்மேரியன் குட்டி ஒரு மாசத்து குட்டி பாத்தீங்கன்னா விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா எங்கிருந்து வர்றீங்க?
நான் பெருமாநல்லூர். பெருமாநல்லூர்.
பெருமாநல்லூர்ல இருந்து வர்றீங்க. Okay okay. எத்தனை குட்டி போடுச்சு இந்த பேரண்ட்ஸ்?
4 போட்டுச்சேன்.
4 போடுச்சு.
ஆமாம்.
சரி, எத்தனை குட்டி? 2 குட்டி மட்டும் கொண்டு வந்திருக்கீங்க.
இல்லை, 4 இங்கே தான் கொண்டு வந்தேன். இப்போதான் சேல்ஸ் ஆச்சு.
2 சேல்ஸ் ஆயிடுச்சா?
ஆமாம்.
என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
நான் 2,500 சொன்னேன். அப்புறம் அவங்க 2 செட்டாக எடுத்ததுனால கொஞ்சம் கம்பெனி வாங்கிட்டாங்க.
கம்மி பண்ணி வாங்கிட்டீங்க. Okay okay okay. அண்ணா இது ரெண்டும் மேலா ஃபீமேலாண்ணா?
ஃபீமேலுங்க.
ஃபீமேல். ஓகே, சூப்பரா இருக்கு. கொஞ்சம் நல்லா காட்டுங்கன்னா இது மினியேச்சர்னா பொம்மேரியன் தானுங்களா?
ஆமாம், பொம்மேரியன் சைஸ் சின்னதாக தான் இருக்கும்.
அந்த மினி அழகா வரும்லங்க அந்த மாதிரி.
ஆமா ஆமா.
எத்தனை நாள் ஆச்சுன்னா குட்டி போட்டு?
ஒரு மாசம் ஆச்சு.
ஒரு மாசம் ஆச்சுங்களா? வருஷத்துக்கு எத்தனை டைம் நான் குட்டா இந்த நாய்க்குட்டி கிடைக்கும்?
ரெண்டு டைம் போடுவோம். ரெண்டு டைம்.
ரெண்டு டைம் கிடைக்கும். இப்போ கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் தர முடியுங்களா?
ஆ தரேன்.
சொல்லுங்க.
9600781025.
9600781025 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். பெருமாநல்லூர்.
ஆமா.
ஒரு அக்கா ஒரு டைம் கொண்டு வந்திருக்காங்க. அவங்களா? அவங்க
இல்லை, நாங்க வேற.
ஆனா இது கிராஸ்ல ஒண்ணும் கிடையாது.
இல்லை இல்லை, நான் ரெண்டு செட்டா நானே வச்சிருக்கேன்.
எந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க? எந்த மாதிரி உணவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
தயிர் சாப்பாடு தான்.
தயிர் சாப்பாடு தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமா, அதான் போதும்.
ஓகே, அதே போதும். சரி, நல்லா இருக்குன்னா குட்டி உண்மையாவே பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு முறை வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். கோழி சந்தை, ஆட்டு சந்தை, சேவை எல்லாமே விற்பனை. ஒரு அற்புதமான சேவல் சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை கூடுது. கண்டிப்பா வந்து பாருங்க, பயனுள்ளதா இருக்கும். தம்பி வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கண்ணா. நிதிஷ்குமார், திருவாரூர்
எங்கிருந்து வர்றீங்க? அதுங்க இருக்குங்க.
குன்னத்தூர் தான் வச்சுக்கோங்க.
குன்னத்தூர்ல தானே? கொஞ்சம் அப்படியே மேல கூட்டிங்க, கூட்டி எப்படி காட்டுங்க. சரி, எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
3 குட்டிண்ணா.
3 குட்டி மட்டும் கொண்டு வந்திருக்கீங்க.
ம், ஆமா,
ஏன்னா அங்க அம்மாட்ட ஒண்ணு இருக்கா? ஏன்னா அம்மா அது கையெடுங்க. இது மட்டும் கருப்பா இருக்குது.
அது அவங்க அப்பா கலர்ல இருந்து.
அப்பா கருப்புல ஒரு ரெண்டு மாத்தி மாத்தி மேட் பண்ணீங்களா?
ஆமா, ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒண்ணு கிடையாது. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
2 ரூபாண்ணா.
2 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க? என்ன ரேட் வரைக்கும்?
1 500 வரைக்கும் கேட்டுருக்கு. 1 500 வரைக்கும் கேட்டு.
1,500 கேட்டிருக்காங்க. நீங்க என்ன ரேட் எதிர்பார்க்கறீங்க?
ம், 2 ரூபாய்க்கே கொடுத்துடலாம்.
எப்படி குன்னத்தூர் சந்தையை வந்தா நாய்க்குட்டி எப்படி பாத்தீங்க?
இல்லைண்ணா, நாங்கள் இப்போ அவசியம் வந்து.
இப்பதான் வந்திருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டு வந்தீங்களா?
ஆ, இல்லை இல்லை, இப்போ அவசியம்.
இப்பதான் வந்திருக்கீங்க. எப்படி குன்னத்தூர்ல ஒன்றா வித்தரலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கீங்க.
ம்,
பரவாயில்ல. குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா அதிக பேர் நாய்க்குட்டியை விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இந்த சந்தை உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா?
ஆமா,
பயனுள்ளதா இருக்கு. என்ன ரேட்டா ஃபைனலா தருவீங்க?
1 500க்கே கொடுத்துடலான் இருக்கோம்.
3 1,500 கொடுத்துடலாம்.
1 500க்கே கொடுத்துடலாம்.
3 சேர்ந்து ஒரு 4,500 கொடுத்துடலாம். அது கம்மி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கொடுத்தோம். அது இப்பவே கம்மியாக தான் இருக்கு, இதுக்கு மேல கம்மி பண்ண முடியாது.
கருப்பு எத்தனை நாள் குட்டிங்க இது?
25 நாள்.
25 நாள் ஆச்சு. ஓகே. வேக்சின்ல எத்தனை நாள்ல போடணுங்க? ஊசி எத்தனை நாள்ல போடணுங்க?
அது எங்க அம்மா தான் கூப்பிட்டு வந்து போட்டாங்க, நான் பார்க்கல.
40 நாள்ல போடுறீங்க. நீங்க அந்த பேரண்ட்ஸ்ல ஊசி போட்டிருக்கா?
ஆ, பேரண்ட்ஸ்க்குலாம் போட்டு.
போட்டிருக்கா? குழந்தைய வளர்த்துறதுக்கு நல்லா இருக்கு. ஓகே, கண்டிப்பா குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா இந்த லைன்ல பாருங்க, நிறைய பேர் நாய்க்குட்டி வச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். ஒரு முறை வந்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பேரண்ட் பேர்ட்ஸ் வந்து கோம்பை நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காங்க. மீன் குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கேன்.
நீங்களா விற்பனை கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா,
எப்படி ஃபேன்சி ரகமா?
ஃபேன்சி ரேட்டு தாங்க.
ஃபேன்சி ரகமா?
ஆமா,
சரி சரி, சூப்பரா இருக்கு. Okay okay.
இதெல்லாம் குட்டி போடுற வெரைட்டி. 2 பேர் இருக்கு.
ரெண்டு பேர் இருக்கு. என்ன ரேட் வருங்க?
ஆமா, 50 ரூபா தான்.
50 கிராஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
இல்ல இல்ல, அது எப்படினாலும் இல்லைங்க, எப்படினாலும் இல்லை, அப்படிலாம் கிடையாது.
அந்த கலரே இருந்தா நல்லா இருக்கும். அப்படி வேணா இல்லை, ஃபேன்சி கிடையாது. இதுங்க Gold piece.
இது கோல்டு.
Okay ஓகே.
ஆமா,
இது என்ன ரேட் வருங்க?
அது 50 ரூபா தான்.
இது கிராஸ் பண்ணி காட்டுங்க.
Okay okay. இது 50 ரூபா தான். இது 3 இருக்க மாட்டேங்க, 5 இருக்கு.
50 ரூபா. 5 இருக்குங்க. ஆமா,
ஏங்க இது 50 ரூபா, எல்லாமே ரேட் கம்மி தானா?
கம்மி தான்.
இதுங்க ஃபைட்டு
இது ஃபைட்டருங்க. ஃபைட்டர்லேயே வந்துட்டு பிளக்கார்ட் வெரைட்டி, நல்லா சண்டை போடும்.
நல்லா சண்டை போடுமா இதுலயுமா?
ஆமா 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 ஆமா.
இது ஒரு ஜோடி ஒண்ணு கொடுத்துருந்தே நல்லா இருக்கும்.
இல்லைங்க, இது ஜோடியா விட முடியாது.
ஜோடியை விட முடியாது.
ஆமா, இது சண்டை போடும்.
நிறைய கொண்டு வந்திருப்பீங்க இருக்கு.
ம், ஆமா, இது ஃபைட்டர் தான்.
இது ஃபைட்டு தான். இது வேற கலரு.
ஆமா, இது வந்து சாமுராய் பிட்டான்னு சொல்லுவாங்க. இது ஒரு வெரைட்டி.
வேற இருக்குங்களா?
வேற இப்போதைக்கு ஜீப்ரா அந்த மாதிரி சின்ன சின்ன ஃபிஷ் மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எவ்வளவு வகையான மீன் கூப்பிட்டுருக்கு?
என்கிட்ட எக்ஸாட்டிக் கப்பீஸ் மட்டும் ப்ரீட் பண்றேன்.
இதெல்லாம் விரும்புறாங்களா மக்கள்? நிறைய பேர் நிறைய விரும்புறாங்க.
நிறைய விரும்புறாங்க.
ஒரு மீன் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க, அப்படியே விட்டுலாம்ல.
நான் தொட்டியை எடுத்துட்டு வரணுங்க.
உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
அவன் பேர் மோகன். Contact number 9629542003.
Okay, ரொம்ப நன்றிங்க.
ஓகே.